ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா நம்ம அப்பா முருகன் கோவிலில் தான் இருக்கிறோம். செந்தில் வேல்முருகன் ஆலயம். இது எங்கே இருக்கிறோன்னா இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல்னால் இங்கே இருக்கிற வேல், வேலுக்கு தான் பவர் அதிகம். இப்போ முருகர் வந்து ஆண்டி கோலத்தில் இருக்கிறாரு. லாஸ்ட்டாக இப்போ சொர்ண அபிஷேகம் முடிஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ராஜ அலங்காரத்தில் வந்துடுவார். நம்ம மனசில் என்ன வேண்டி இந்த கோவிலுக்கு போயிட்டு ஆறு வாரம் தீபம் ஏற்றினாலும் அது உடனே நடந்துடும். எங்களுக்கெல்லாம் நடந்திருக்குது. அதனால தான் இந்த பதிவை நான் உங்களிடத்துல பதிவிடுறேன். முருகர் இப்போ ராஜ அலங்காரத்தில் இருக்கிறாரு. முருகருடைய அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தீராத பிரச்சனையும் இங்கே வந்தால் தீர்ந்துடும். ஏன்னா இந்த கோவிலில் வந்து முருகரை விட முருகர் வேலுக்கு தான் பவர் ஜாஸ்தி. வாரம் வாரம் தவறாமல் நாங்கள் இந்த முருகர் கோவிலுக்கு வந்துடுவோம். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டிகிட்டு இந்த கோவிலுக்கு குடும்பத்தோடு வாங்க, நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனை நம்பினோர் கைவிடப்படார். எல்லா நன்மைகளும் வந்து சேரும்.